Hello friends, welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி நல்லா மொறு மொறுன்னு சுவையான omapodi recipe எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? இதை வந்துட்டு ரொம்ப ரொம்ப சுலபமாக ஜஸ்ட்டு பத்தே நிமிஷத்தில் குவிக்காக ரெடி பண்ணிடலாம். பட் டேஸ்ட் ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவு ஓமம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். ஓமம் வறுபட்டதுக்கப்புறமா அதை எடுத்து ஆற வச்சுட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா அது வந்துட்டு அந்த அச்சில் போய் ஹோல்ஸ்லாம் சிக்கிட்டு நம்மளுக்கு புளியும் போது கஷ்டமாக இருக்கும். அதனால் நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஓமம் ஒரு மிக்சர் ஜாரில் அந்த ஓமத்தை சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு அந்த தண்ணி யூஸ் பண்ணி நீங்கள் மாவு பேசி யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆல்ரெடி பவுட்ரு பண்ணி வச்சுருந்த ஓமம் பொடி, அது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பு கடலை மாவு எடுக்கிறோமோ அதே கப்புக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ரெண்டு கப் அளவு கடலை மாவு எடுத்துருக்கிறனால அதே கப்பில் அரிசி மாவு வந்துட்டு அரை கப் அளவு எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கப் கடலை மாவு சேர்க்குறீங்க அப்படின்னா கால் கப் அளவு அரிசி மாவு சரியாக இருக்கும். அரிசி மாவு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்துருக்கிற மாவோட குவான்டிட்டியை பொறுத்து உப்போட அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கால் டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா அது கூடவே ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெயை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வேணாம் அப்படின்னா பட்டர் கூட நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ட்ரையாக இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவை விடையும் கொஞ்சம் தளர்வாக இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கலாம். நம்ம எண்ணெய்லாம் சேர்த்துருக்கிறனால மாவு வந்துட்டு நல்லா ஈஸியாக வரும் பிசைஞ்சு கொடுக்கறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தளர்வாக இருந்தால் தான் நம்ம மிக்சர் பொரிக்கும் போது நல்லா ச கிறிஸ்பியாக கிடைக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி கடுக்கடுக்குன்னு ஹார்டாயிரும். அதனால் நல்லா தளர்வாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ முறுக்கு உரல்ல இடியாப்பம் மச்சு சேர்த்து நல்லா லாக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் சுற்றிலும் எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் மாவு ஒட்டாது. எண்ணெய் தடவிட்டு நம்ம ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை ஃபில் பண்ணிக்கலாம். அரை உரல் அளவுக்கு ஃபில் பண்ணுங்கள், அப்போ தான் புளியும் போது ஈஸியாக இருக்கும். நிறையா ஃபில் பண்ணிட்டோம்னா வெளியே வெளியே வரும் மாவு, அது நம்மளுக்கு புளியும் போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்து காய வச்சுருக்கோம். எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுறலாம். ரெண்டு லேயர் மட்டும் புழிஞ்சு விடுங்க. அதிகமாக புழிஞ்சால் மாவு உள்ளெல்லாம் வேகாது. அதனால் ரெண்டு லேயர் புழிஞ்சால் சரியாக இருக்கும். நம்ம புழிஞ்சு விட்டு கொஞ்ச நேரத்துலேயே அந்த பபிள்ஸ்லாம் அடங்கிரும். ரொம்ப நேரம்லாம் வறுபட தேவையில்லை. ஓமப்பொடி வந்து டக்கு டக்குன்னு வெந்து வந்துடும். ஒரு நிமிஷம்தான் ஆகும், வெந்துடும். அடுத்தடுத்த பேட்ச் நம்ம போட்டு போட்டு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், எடுக்கும் போதே நல்லா இந்த மாதிரி ஸ்டிஃபாக இருந்துச்சுன்னா அது வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். நம்ம திருப்பி போட்டுடலாம். இல்லை தொங்கிட்டு வந்துச்சு ஒரு மாதிரி அப்படின்னா அது வேகலை, அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடலாம். திருப்பி போட்டுமே ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டால் சரியாக இருக்கும். நம்ம ரொம்ப நேரம் வச்சுருந்தோன்னா கருத்து போயிடும். அதனால் இந்த அளவுக்கு வறுபட்டோன்னே நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம மிச்சம் இருக்கிற மாவையும் புழிஞ்சிட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட ஓமப்பொடி ரெடி ஆயிடுச்சு. மேலாக கொஞ்சமாக கருவேப்பிலையை வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நம்மளோட ஓமப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.